இங்கே ஆயிரம் ரூபாய் செஞ்சுட்டீங்க, மறந்துட்டாங்க. கல்வி கடன் ரத்துங்க, விவசாய கடன் ரத்துங்க, நகை கடன் ரத்துங்க.
நகைக்கடன்.
ராத்திரி பதினோரு மணிக்கு கிளாம்பாக்கத்தில் பஸ் இல்லாமல் அலைஞ்சவன் திமுக ஓட்டு போடுவானையா? அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஓட்டு போடுவாங்களையா? போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓட்டு போடுவாங்களையா? என்ன காப்பாத்திட்டார் இவர் தமிழ்நாட்டை, இந்தியாவை காப்பாற்ற போறதுக்கு? இது என்ன உங்களுக்கு ஆணவம்?
தேர்தல் பிரச்சாரம் ஒரு வழியாக ஓய்ந்தது. இப்ப இன்னைக்கு வந்து திமுக இந்த கடைசி கட்ட பிரச்சாரமா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாய்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
அதாவது அரசு நாங்க இதற்கு கொண்டு வந்த திட்டங்கள்ல ஒரு குடும்பத்துக்கே வந்து ஐந்தாயிரம் ரூபாய் பெனிஃபிட் ஆகிற அளவுக்கு திமுக கவர்மெண்ட் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன் அப்படின்னு ஒரு பிரச்சாரம். இதுதான் கடைசி கட்ட ஒரு பாப்புலஸான பிரச்சாரமா அவங்க தரப்புல இருந்து முன் வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது
காக்கா கதை கேட்டு இருக்கேன், காதுல ஓலா ஓட்டி இருக்கேன் அப்படிங்கிற பாட்டு தான் இதுக்கு பொருத்தமான பாட்டு.
ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரமா? தகுதி வாய்ந்த குடும்பத்துக்கு ஐயாயிரமா?
ஓடி வா, ஏறி வா, மாறி வா, நீ வீரனா.
அது இருக்குல்ல. அப்போ அது சொல்லிட்டீங்க ஒரு குடும்பத்துக்குன்னு, தகுதி வாய்ந்த குடும்பத்துக்கு ஐயாயிரமா சொல்லணும்ல. அதை எல்லாருக்குமே கொடுத்துருக்கீங்க.
You are selected. You are selected. You are unselected. You are selected.
உங்களின் கணக்குப்படி தகுதி வாய்ந்த குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ கொடுப்பதற்காக தகுதி இல்லாத பல குடும்பங்களிடமிருந்து சொத்து வரி, மின் கட்டணம், தொழில் வரி உள்ளிட்ட ஏராளமான வரிகளை உயர்த்தித்தானே நீங்கள் இங்கே தந்திருக்கிறீர்கள்.
வந்தா பாரு என் தாலியை கொத்தா இருக்கிறதுங்க.
மோடியின் மீது இவர்கள் சொல்லும் விமர்சனம் என்ன? எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
அப்போது நான் கேட்குறேன், இவர் என்ன ஃபீல்டு மார்ஷல் மேனக்ஷாவா சீன போர்லேருந்து இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு? உங்களுக்கு எங்கேருந்து இவ்வளோ ஆணவம் வருது? கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டத்தை பிடித்தானாம்ன்ற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோழி பிடிக்க தெரியாத பஸ் இருக்கு.
அடேங்கப்பா, நல்லா தான் கத்துது. டேய், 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 இருடா, இருடா. நீ தான் கத்துனியா? நான் கோழில நினைச்சேன்.
இப்போ இங்கே இருக்கிற ஃபேக்ட்ரியை மூடுனது பத்தாதுன்னு அந்த நார்த் இந்தியாவில் நல்லா ஃபேக்ட்ரி நடத்திட்டு இருக்கு, அதெல்லாம் மூடுறதுக்கு நீங்கள் இந்தியாவை காப்பாற்ற போறீங்க அதானே? என்ன காப்பாற்றிட்டார் இவர் தமிழ்நாட்டை, இந்தியாவை காப்பாற்ற போறதுக்கு? இது என்ன உங்களுக்கு ஆணவம்?
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
ஃபீல்டு மார்ஷல் மேனேக்ஷாவா அவரு? இப்போ சீனா கிட்டேருந்து இந்தியாவை காப்பாற்ற போறாரு தானே? சும்மா பேருக்கு தளபதினு கூப்பிட்டா உண்மையிலேயே ராணுவ தளபதி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்குறாங்க பஸ் இவங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க? என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கிறான். ஏன்டா அப்படி?
இல்ல, மோடியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றுகிறோம். மோடி வந்து ஒரு ஒரு ஜனநாயக முறையில் இந்த நாட்டை வந்து நடத்துற மாதிரி தெரியல. ஸோ அவங்க கிட்ட இருந்து நாங்க இந்தியாவை காப்பாத்துறோம்.
சார், நீங்கள் இந்தியாவை காப்பாற்றுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அண்டை மாநிலத்திலிருந்து காவிரி நீரை பெற்றுத்தர முடியுமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் விவசாயம்லாம் காப்பாற்றிட்டு தானே நீங்கள் நார்த்துக்கு போகணும். நீட்லேருந்து மாணவர்களை காப்பாற்றிட்டீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு குடும்பத்தை காப்பாற்ற சொல்லியா? அடுத்து இடி வரப்போகுது, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே.
என்ன நேரம் இங்க ஓடியாடுறாங்க? பின்னால ஒருத்தனை காணோம். ஆஹா,
ஸோ அந்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு எடுபடாது அப்படிங்கிறீங்க.
Boss, it looks like a joke man, it looks like a joke.
It's not a joke. Is it a joke? Is it a joke? Have to control myself, dude. Please leave me alone.
உருப்படியா கட்சியை காப்பாத்தியா? யோ, சர்வாதிகாரி ஆயிடுவேன், சர்வாதிகாரி ஆயிடுவேன்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
ஆனா இப்போ பெரும்பாலான கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து dmk க்கு தானே சார்பா வந்துகிட்டே இருக்கு.
வரட்டுமே பாஸ், எனக்கு கருத்து
தேர்ட்டி தேர்ட்டி பிளஸ் சீட்ஸ் அப்படிங்கிறாங்க.
தம்பி ஒரு பேப்பர் இருந்தா எடுப்பா, நான் இப்போ ஒரு கருத்து கணிப்பு போட்டு சொல்லட்டுமா? ஆ சொல்லு, நீ யார் சப்போர்ட்? தம்பி நீ யார் சப்போர்ட்டுப்பா? எந்த கட்சி ஆதரவு சொல்லு, சும்மா சொல்லு. இவ்வளோதான் இந்த சர்வே.
ஆனால் அந்த தூண் வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துடும்.
நீங்கள் ஆயிரம் ரூபாய் செஞ்சுட்டீங்க, மறந்துட்டாங்க. கல்வி கடன் ரத்துங்க, விவசாய கடன் ரத்துங்க, மாணவர் கடன், இது நகை கடன் ரத்துங்க.
நகைக்கடன்.
ஆர்சி புக் எங்க?
சரி, இதையும் எப்படி கொடுத்தீங்க? மடிக்கணினி நிறுத்திட்டு தானே கொடுத்தீங்க, கரவ மாட்டை நிறுத்திட்டு தானே கொடுத்தீங்க.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இப்போ கடைசி கட்ட தேர்தலில் ஒரு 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 வாரத்துக்கு முன்பாக நம்ம பார்த்தோம், சபரீசன் திடீர்னு களத்துக்கு வராரு. சபரீசன் திடீர்னு உள்ள வந்ததுக்கான காரணம் என்ன? அது ஏதாவது ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துமா?
சபரீசன் மாமாட்ட வசூலை அதிகப்படுத்துறதுக்காக இந்த விசிட்லாம் போயிட்டுங்கிறாரு. இவ்வளோதான், வேற ஒன்றும் விஷயம் இல்லை.
பண்ணோம்.
ஏடா மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
Sabareesan wants D M K to lose in this election.
ஆனா ஏன் அவரு ஏன் தோக்கணும்?
I'll tell you.
முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருது.
ம்
பிரச்சாரத்தை யார் லீட் பண்ணுது?
udhayanidhi.
அப்போ இவர் தொக்கா மதிப்பீங்களா அவரை? ஏற்கனவே மரியாதை இல்லை மாப்பிள்ளைக்கு. திராவிட மாப்பிள்ளைன்னு குடும்பத்துக்காக யாக நடத்துகிற மனுஷன் அவர், மரியாதை இல்லை. முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சா கொண்டாடுவாங்களா?
இருக்கக்கூடாது, பிரிச்சே தீரணும். பிரிக்கிறேன்.
சீமான் வந்து ஒரு புது தியரி சொல்றார். குறிப்பா கோயம்புத்தூர்ல அண்ணாமலையை ஜெயிக்க வைக்கிறதுக்காக திமுக அதிமுக வேலை செய்யறாங்க, வேலுமணி இங்க சரியா ஒர்க் பண்றது இல்ல.
எல்லாம் அவர் சீமான் பேசுதான் ரொம்ப சீரியஸாக எடுத்துருக்காதீங்க பாஸ். அவர் ஏதோ தமாசுக்கு சொல்லு ஏதாவது பேசின்னு இருப்பார். இதை போய் சீரியஸாக எடுத்து ஒரு முக்கியமான தேரின்ட்டுலாம் பேசிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
இப்ப இந்த எலெக்ஷன்லயும் சீமான் தொடர்ச்சியா பாக்குறோம், இந்த ஈழத்தமிழர்களுக்கு இந்த ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை சொல்றாரு. இது இன்னமும் அந்த அந்த ஃபீலிங் மக்கள் மத்தியில இருக்குமா? குறிப்பா அந்த காங்கிரஸ் தொகுதியில அப்புறம் இவர் பேசக்கூடிய இடத்துல இது இன்னும் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது திரள் நீதிக்காக உறவு. ஈழத்தை நடக்கிற போர்ல போய் வவுனியால ஓட்டு கேளியா, மட்டக்களப்புல போய் கேளுது, மயிலாப்பூர்ல வந்து கேட்டுக்கிற. சித்தராமையா சொல்றாரு, டி கே சிவகுமார் சொல்றாரு, ஒரு சொட்டு தண்ணி விட மாட்டேன்னு இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. கண்டிச்சிங்களா? கர்நாடக முதல்வரும் துணை முதல்வரும் இப்படி பேசுவது வருத்தம் அளிக்கிறது சொல்லலாம்ல. ஏன் உங்களுக்கு வாயிலிருந்து வரல அது?
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஏதேனும் இந்த இஷ்யூஸ் வந்து அண்டர் கரண்டா போயிட்டு இருக்கா? ஏன்னா இப்ப கருத்து கணிப்புகள்ல
எனக்கு இது அதனால நான் ஃபீல் பண்றேன் வினோத், ஃபீல் பண்றேன் நான். கோபம் இருக்குன்றதை ஃபீல் பண்றேன் நான். இந்த அண்டர் கரண்ட்னு சொன்னீங்களே, the anger is the under current. ராத்திரி பதினோரு மணிக்கு கிளாம்பாக்கத்தில் பஸ் இல்லாமல் அலைஞ்சவன் திமுக ஓட்டு போடுவானையா? அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஓட்டு போடுவாங்களையா? போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓட்டு போடுவாங்களையா? செவிலியர்கள் ஓட்டு போடுவாங்களையா?
பத்தாயிரம் பஸ் விட்டுருக்கேன்னு விளம்பரத்துல சொல்றாங்களா?
பத்தாயிரம் பஸ் ஏன் சொல்றீங்க?
ஏன் ஜனங்க அப்ப பத்தாயிரம் பஸ் விடுங்க சார், ரைட் ஒத்துக்கிறேன்.
சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
பத்தாயிரம் பஸ் விடுங்க இல்ல, ஏன் ஜனங்க கேக்குது?
விடுறீங்கல்ல, ஏன் ஜனங்க?
எட்டரை மணில இருந்து நிக்கிற காலையில எட்டரை மணில இருந்து ஒரு ஒன் ஒரு பஸ் கூட வரல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலகேசல் உள்ள போயிருவேன்.